தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அண்மையில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி-ஷர்ட், பால் பாக்கெட்டுகள், நாப்கின்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார். உதவிப் பொருட்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர் சிறுமியர் உள்ளிட்டோர் புரட்சித்தாய் Chinnammaவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் திருநெல்வேலி, thoothukudi, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த 16, 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் ஏற்பட்ட வரலாறு காணாத கனமழை மற்றும் வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி துன்பப்படுகின்றனர். வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே தொடர்ந்து எச்சரித்திருந்தும் திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் கனமழை வெள்ளத்தால் தவிக்கும் மக்களை காப்பாற்றாமல் கைவிட்டுவிட்டது. திருநெல்வேலி மற்றும் thoothukudi மாவட்டத்தின் பல பகுதிகள் துண்டிக்கப்பட்டு தனி தீவுகளாக காட்சியளிக்கின்றன. மக்கள் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வழியில்லாமல் நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கடுமையான வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. மேலும் பல வீடுகள் இடிந்து விழுந்தன. சாலைகள் அனைத்தும் சேதமடைந்ததால் மக்கள் வெளியே செல்ல முடியாமல் மிகுந்த அவதிக்கு ஆளாகியுள்ளனர். பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருமளவு தேங்கி பார்க்கும் இடமெல்லாம் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளது. பல இடங்களிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வீடுகளிலும் சாலைகளிலும் புகுந்த மழை வெள்ள நீர் இன்னமும் வடியாததால் மக்கள் செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறார்கள். குடியிருப்பு பகுதிகளில் ஆறு போல் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குடிநீர், உணவு, பால் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். விளம்பர திமுக அரசோ, உள்ளாட்சி நிர்வாகமோ, அரசு அதிகாரிகளோ மழை வெள்ள பகுதிகளில் எந்தவித நிவாரணப் பணியையும் மேற்கொள்ளாததால் மக்கள் படும் துன்பங்களுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இந்நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma மழை வெள்ளத்தால் துன்பப்படும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். திருநெல்வேலி, thoothukudi ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல இடங்களில் புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். நெல்லை மாநகராட்சிக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை பகுதியில் கடும் மழை வெள்ளத்தால் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ள ஏராளமான சலவை தொழிலாளர்களின் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் உடைமைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. இதனால் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ள சலவை தொழிலாளர் குடும்பங்களுக்கு புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவிகள் வழங்கி வருகிறார். தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இன்று நெல்லை மாநகராட்சி 11வது வார்டுக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை 8 தொகை தெரு பகுதிகளில் வசிக்கும் சலவை தொழிலாளர் குடும்பத்தினர் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்களுக்கு புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி-ஷர்ட், நாப்கின்கள், பால் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கினார். அவற்றை பெற்றுக்கொண்ட அனைவரும் புரட்சித்தாய் Chinnammaவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் ஊரில் வந்து வெள்ளம் வந்துட்டு பெரிய வெள்ளம். அதனால் நாங்கள் வெள்ளத்தில் ரொம்ப நஷ்டப்பட்டோம். Chinnamma வந்து எங்களுக்கு வந்து அரிசி, துணிமணி, இது சேலை எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அம்மாவுக்கு.
பாதிக்கப்பட்டோம். எங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு சின்னம்மாக்கு ரொம்ப நன்றி.
வீடு முழுக்கும் தண்ணி, பொருள் பூரா எல்லாமே நட்டமாயிட்டு ஒரு பொருள் கூட கிடையாது. இந்த இன்னைக்கு தான் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
இப்போ நீங்கள் 1.5 லட்சம் 2 லட்சம் போயிட்டு இழந்துட்டோம்மா. நாங்கள் எல்லாமே இழந்து தான் தெருவில் நிற்கோம்.
ரொம்ப நன்றி, நன்றி.
ரொம்ப பாதிக்கப்பட்டேன் ஐயா. வீடெல்லாம் தண்ணியில் வச்சு ரொம்ப சங்கடம். என்னன்னு சொல்ல எங்களால் வெப்ரா.
எங்கள் வீட்டில் எல்லாமே போயிட்டு தண்ணியில். ரொம்ப ரொம்ப வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கும். இது நன்றி, நீங்கள் தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாம் கடை கடை எல்லாமே லாஸ்ட் உடுக்கோட துணி இல்லாமல் அங்கே தான் இருக்கும். நன்றிம்மா, எல்லாம் நன்றி. நீங்கள் கொடுத்ததுக்காண்டி நன்றி. நைட்டில் வந்து பார்த்தாங்க, 10 பாரம்பரிய பார்த்தாங்க, இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
ஒரு சாமான் கூட இல்லை. ரொம்ப நன்றியா. எங்களுக்கு சாப்பாடு பசியை நல்லா ஆத்துனாங்க. இப்பமா அரிசி பருப்பு கொடுக்காங்க. ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி.
மேலே வர டிவி எல்லாமே நான் எல்லா வீட்டுமே சேதம் தான். என் வீட்டில் இப்போ இறக்கிறது ஃபுல்லாக இங்கே வர தண்ணி வந்துருப்பா. ஆமாம், அவ்வளோ பொருள் வேஸ்ட் தான். ஆமாம், Chinnamma கொடுத்து ரொம்ப நன்றி.
நாங்கள் ரொம்ப வெள்ளத்தில் அழிஞ்சிட்டோம். எங்களுக்கு Chinnamma வந்து உதவி பண்ணாங்க சார். ரொம்ப நன்றி.
Chinnamma கொடுத்தது நன்றி.
சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
Chinnamma கொண்டு வந்து உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம், நாங்கள் எதுனாலும் செய்தோம், நீங்கள் என்ன குறை இருக்கோ சொல்லுங்க, நாங்கள் செய்தோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பொருளை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சொல்லவே முடியல, ரொம்ப சங்கடமா இருக்கியா. அம்மா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி அவங்களுக்கு கோடி கோடி நன்றி.
Chinnamma வந்து இந்த பொருளெல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி.
நாங்கள் வெள்ளத்தில் போனவங்களுக்கு எங்களை நல்லா ஆதரிச்சிருக்காங்க. நல்ல அரிசி பொருட்கள்லாம் கொடுத்து எங்கள் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு நல்ல உதவி பண்ணியிருக்காங்க. சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப கஷ்டத்தில் நாங்கள் இருந்தோம், எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நீடோடி வாழ்க.
ஊர் எல்லாத்துக்கும் ரொம்ப பாசிட்டிவ் சார். ரொம்ப கஷ்டமாயிட்டு வீடெல்லாம் தண்ணியில் மிங்கிட்டு எல்லாமே ஒன்றுமே இல்லை சார். ரொம்ப ரொம்ப அம்மா கொடுத்தா ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மேல் மச்சி வரைக்கும் வந்து விட்டது. அதனால வீட்டில் இருக்க பொருள்கள் அத்தனையும் நாசம் கண்டமாயிட்டு Chinnamma வந்து எங்களுக்கு அரிசி ஜவுளிகள் எல்லாம் தந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி.
மேடம், நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால நீங்கள் எல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம்.